எடப்பாடி கூட்டத்தில் தவெக தொண்டர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமி கூட்டத்தில் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள். எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை ஒரு மாத காலத்திற்கு முன்பாகவே ஆரம்பித்து விட்டார். தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் அவர் பிரச்சாரம் செய்து வருகிறார். இடைப்பட்ட ஒரு சில நாட்கள் பிரச்சாரத்தை தற்காலிகமாக நிறுத்தியிருந்தார். தற்பொழுது மீண்டும் பிரச்சாரத்தை துவக்கியுள்ளார். அரூரில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டார். அதிமுக தொண்டர்கள் ஆயிரக்கணக்கானோர் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். அந்த கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டர்கள், நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் கொடிகளுடன் வந்து அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு வரவேற்பு கொடுத்தார்கள். இதுதான் முக்கியமான விஷயம். எடப்பாடி பழனிசாமி பிரச்சார கூட்டத்தில் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் தங்கள் கட்சி கொடியுடன் கலந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமிக்கு வரவேற்பு கொடுத்தார்கள். இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணியுடன் இணைந்து போட்டியிட முடிவு செய்துள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. பல்வேறு வியூகங்களை வகுக்கிறது. தமிழக வெற்றி கழக தலைமையின் அனுமதி இல்லாமல் தவெக தொண்டர்கள் கொடியுடன் கலந்து கொள்ள வாய்ப்பில்லை. குறைந்தபட்சம் தவெக மாவட்ட தலைமையின் அனுமதியுடன் தான் இவர்கள் கலந்து கொண்டிருக்க வேண்டும். ஆதவ் அர்ஜுனா பாஜக தலைவர்களை சந்திக்க டெல்லி சென்றுள்ள சூழ்நிலையில் அதிமுக எடப்பாடி பழனிசாமி பிரச்சார கூட்டத்தில் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் பங்கேற்றிருப்பது பேசுபொருளாகியுள்ளது. இரண்டு கட்சி தொண்டர்களும் ஒரு இணக்கமான சூழ்நிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது. இணைந்து போட்டியிட உள்ளதாக கூறப்படுகிறது. இன்னும் தேர்தலுக்கு நாட்கள் பல இருக்கிறது. நிலைமை எப்படி வேண்டுமானாலும் மாறும். சற்று காலம் பொறுத்திருப்போம். என்ன நடக்கிறது என்று பார்ப்போம்.